வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் பேக்கோனில் இருந்து LaDefenseக்கு எப்படி போகிறோன்னு சொல்லி ரயில் பயணம் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த லகாருக்குள்ளாலையும் போகலாம், அப்படி இல்லாட்டி வெளியில் வந்து ஓப்பன் லிஃப்ட்டும் இருக்குது, அதுலேயும் நீங்கள் போகலாம். மூவிங் லிஃப்ட்டும் இருக்குது, நார்மல் லிஃப்ட்டும் இருக்குது. உங்களுக்கு எது வசதியோ அதில் போகலாம். இதில் வந்து எத்தனை மணிக்கு என்ன train இருக்குன்னு போட்டிருக்கும், நீங்கள் அதை பார்த்து போகலாம். நான் இப்போ வந்து இந்த மூவிங் லிஃப்டால் போகிறேன் பாருங்க. அப்படியே மேலே போனேன்னு சொன்னால் எந்த train எந்த இடத்துல வரும்னு சொல்லி அது வந்து நிப்பாட்டுற இடங்களும் போட்டிருக்கும் பாருங்கள். நான் LaDefenseக்கு போக போகிறேன். அந்த டிரெக்ஷனுக்குரியதுக்கு தான் போக போகிறேன். டியில் தான் வரும். நீங்கள் அந்த பேக்கோன் லகார்லேருந்து சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக வந்து பில்டிங் எல்லாம் தெரியும். அவ்வளவு அழகாக இருக்கும். ரொம்ப சூப்பரான வியூ வந்து தெரியும். இதிலிருந்தே LaDefense கட்டிடங்களை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்கள். இப்பொழுது வந்து நாங்கள் LaDefense போகிறோம்னு சொன்னால் டி டிரெக்ஷனுக்கு தான் போகணும். டியால் வந்து நீங்கள் கீழே இறங்கலாம், லிஃப்ட் மூலம் இறங்கலாம். ஃப்ரான்ஸை பொறுத்தவரையில் எல்லா இடத்துலையும் வந்து எங்கெங்கே train போகும், எத்தனை மணிக்கு வரும்னு சொல்லி இருக்கும். அதனால் வந்து ஃப்ரான்ஸை பொறுத்தவரையில் வந்து போக்குவரத்து வந்து இலகுவானது. இப்பொழுது வந்து train வந்து போய்கொண்டிருக்கு. பேக்கோனுக்கு அடுத்தது வந்து குருவா இந்த லகாரில் நிற்கும்.
Alors écoute, j'ai appelé Raymond maintenant.
ட்ரெயினில் போகும் பொழுதே வந்து LaDefense கட்டிடங்கள் வந்து அவ்வளவு அழகாக இருக்கும் பாருங்கள்.
Si vous êtes témoin d'une situation qui présente un risque pour votre sécurité ou celle des autres voyageurs, en pleine
நாங்கள் இப்போ LaDefense வந்துட்டோம். LaDefenseஇல் வந்து எல் எடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஏரியா ஈயும் எடுக்கலாம், அதாவது ஜி இந்த train.
LaDefense லகாரில் வந்து RER A, E மற்றும் மெட்ரோ ஒன்று எடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் SNCF எடுக்கலாம். இப்படி வந்து பல ட்ரெயின்கள் வந்து எடுக்கலாம். இது மட்டும் இல்லை, ரேமும் இருக்கிறது. ரேமில் வந்து போகலாம். ரேம் 2 இருக்கிறது. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் LaDefense லகாரில் வந்து எங்கெங்கே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்து ரசியுங்கள். ஃபுல்லாக வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணி உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணவும். மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.